அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறை திருமறையிலே கூறுகின்றான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. இந்த உலக வாழ்க்கையிலே செல்வமும் பிள்ளைகளும் அது ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இதை தெரியாமல் எத்துணை எத்துணை சகோதர சகோதரிகள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது செல்வம் செல்வம் பொருளாதாரம் என்று அதன் பின்னாலே செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தருமை சகோதர சகோதரிகளே, இது அனைத்தும் நம் கபருக்கு செல்லும் வரைதான் இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆதலால் நாம் அதிகமாக நல்ல அமல்களை நாம் செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே ஆயத்திலே கூறுகிறான், வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாப வ கைருன் அமலா. இதிலிருந்து நம்மால் புரிய முடிகிறது, அல்லாஹ்விடத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியது சாலிஹா நல்ல அமல்கள் மட்டும்தான். ஆதலால் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக நல்ல அமல்களை நாம் செய்வோமாக.